விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்க ஆசை சீரியல்ல முத்து மீனாவிற்கு தனியாக ரூம் வேண்டுமென்று மொட்டை மாடியில் ரூம் கட்டுவதற்கு அண்ணாமலை முடிவெடுத்திருக்கின்றார். ஆனால் அதை கட்டுவதற்கு குறைந்தபட்சம் ஐந்து லட்சம் ரூபாய் செலவாகும் என்பதற்காக லோன் வாங்கலாம் என நினைக்கின்றார். அதற்காக மாத தவணையாக மூன்று மகன்களும் பணம் கொடுக்க வேண்டும் என்று அண்ணாமலை சொல்லியிருக்கின்றார். ஆனால் மனோஜ் என்னால நீங்க கேட்கிற பணத்தை கொடுக்க முடியாது, கம்மியாகத்தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டாரு. பிறகு முத்து மீனாவும் சேர்ந்து மாதம் பத்தாயிரம் ரூபாய் தருகிறோம்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ரவி மற்றும் ஸ்ருதியும் தருவதாக வாக்கும் கொடுத்துட்டாங்க. பிறகு மீனா சமையல் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது ரோஹிணி மாமாவிடம் நல்ல பேர் வாங்குவதற்காக நீங்களும் பணம் கொடுக்கிறேன் என்று சொல்லியிருக்கீங்களான்னு கேட்கிறாங்க. அதற்கு மீனா, நான் ஏன் நல்ல பேர் வாங்கணும், ஏற்கனவே எனக்கு மாமாவிடம் நல்ல பேர் தான் இருக்குதுன்னு பதிலடியும் கொடுக்கிறாங்க. இப்படியே மாத்தி மாத்தி பேசி வாக்குவாதமாக மாறிவிட்டது. இதனை பார்த்த ஸ்ருதி சமாதானப்படுத்தி ரோஹிணியை கூட்டிட்டு போறாங்க. அந்த நேரத்துல முத்துவும் மனோஜும் பேசியதை நினைத்து ரொம்பவே கடுப்புல வந்துகிட்டு இருக்கிறாரு. அதே சமயத்துல வீடு கட்டுவதற்கு பேச்சுவார்த்தை நடந்த பொழுது விஜயா, எங்கப்பா வீட்டு பத்திரத்தை நான் வைத்து யாருக்கும் பணம் தரமாட்டேன், வேணும்னா மீனா முத்துவுக்கு மேல ஒரு குடிசை மாதிரி கட்டி அதுல இருக்க வைங்கன்னு சொல்றாங்க. உடனே மீனாவும் பதிலடி கொடுத்து பேசிய நிலையில் அனைவரையும் அண்ணாமலை சமாதானப்படுத்தி வேலையை பார்க்க சொல்லி அனுப்பிட்டாரு. இதையெல்லாம் ஸ்ருதி எதர்ச்சியாக அவரின் அம்மாவிடம் சொல்லிய பொழுது இதை வைத்து ஒரு பிரச்சனையே பண்ணலாம்னு சொல்லி ஸ்ருதி அம்மாவும் மூத்த வீட்டுக்கு வராங்க. வந்ததும் பணக்கார திமிருடன் பேசும் ஸ்ருதி அம்மா, இந்த வீடு கட்டுவதற்கு கூட என் வீட்டுக்காரர் தானே லோன் வாங்கி கொடுத்தாரு, அதே மாதிரி மேல வீடு கட்டுவதற்கும் நான் பணம் தருகிறேன் என்று சொல்றாங்க. இப்படி மரியாதை இல்லாம அவங்க சொன்னதை கேட்ட முத்து கோபத்துல, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், எங்களுக்கு தேவையானதை நாங்க பார்த்து கொள்கிறோம்னு சொல்றாரு. ஆனா மனோஜ் வீடு தேடி வரும் வாய்ப்பை ஏன் மறுக்கிறார்? இந்த வீட்டுல எல்லாம் நீ சொல்றபடிதான் நடக்கணுமா? அப்பா அம்மாவுக்கு அடுத்து நான் தான் இந்த வீட்டுல பெரியவன், நான் சொல்றபடிதான் நீ நடந்து கொள்ளணும், நீ சரியான சுயநலவாதி என்று முத்துவை சொல்லுகிறார். இதை கேட்டதும் கோபப்பட்ட முத்து, நானா சுயநலவாதி, நீதான் சுயநலவாதி என்று மனோஜை அடித்து சண்டை போடுகின்றார். இதையெல்லாம் பார்த்த ஸ்ருதி அம்மா இதற்கு தானே ஆசைப்பட்டேன் என்பதற்கு ஏற்றாற் போல சந்தோஷமும் படுகின்றார். பிறகு அண்ணாமலை எல்லாத்தையும் தடுத்த நிலையில ரோஹிணி நாங்க இனி தனி கொடுத்தம் போகட்டுமான்னு கேக்குறாங்க. உடனே விஜயா நீங்க ஏன் போகணும், உங்களுக்கு இந்த வீட்டுல இருக்கிற எல்லா உரிமையும் இருக்குன்னு சொல்றாங்க. கடைசியில மீனா யாரும் எங்களுக்கு இந்த வீட்டை கட்டி தர வேணாம், என் வீட்டுக்காரர் சம்பாதித்து அதில் நாங்க மாடியில ரூம் கட்டிக்கொள்றோன்னு சபதம் போடுறாங்க. இந்த சபதத்தை எப்படி நிறைவேற்ற போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம்.